Hi friends, welcome to Thilaka's Kitchen. நான் இன்றைக்கி ரொம்பவும் இலகுவான முறையில் ஒரு நண்டு குழம்பு செய்கிறது காட்ட போகிறேன். அது எப்படின்னு சொல்லி காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் வெட்டி அதில் சேர்க்குறேன். பூண்டும் ஒரு 8 பல் பூண்டை ரெண்டாக வெட்டி அதையும் அதுக்குள்ளே சேர்க்குறேன். பச்சை மிளகாய் ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்க்குறேன். கருவேப்பிலையில் அதையும் சேர்க்குறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 தேக்கரண்டி சேர்க்குறேன். நண்டுக்கு கொஞ்சம் குழம்பு உரப்பாக தான் இருக்கணும். அப்போ கூட ஒரு அரைக்கரண்டி இன்றைக்கி சேர்க்குறேன். மஞ்சள் சேர்க்குறேன். வெந்தயம் சேர்க்குறேன். மஞ்சளும் வெந்தயமும் சேர்த்துருக்குறோம். தண்ணி சேர்க்குறோம். நண்டெல்லாம் அவியறதுக்கு முருங்கைக்காய் நண்டெல்லாம் அவிய தண்ணி சேர்க்குறோம். ஒரு 3-4 டம்ளர் தண்ணி சேர்க்குறோம். இப்போ தண்ணி சேர்த்து அடுப்பை ஆன் பண்ணி இதை நல்லா அவிய விடுறோம். நண்டு நல்லா கொதிக்குது, கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நான் கொதிக்க ஆரம்பித்த உடனே இந்த தேங்காய் பாலை நான் இதில் சேர்க்க போகிறேன். இப்போ தான் கொதிக்க ஆரம்பிக்குது. நண்டும் கொஞ்சம் அவிஞ்சி முருங்கைக்காயும் அவிஞ்சிருக்குது. இப்போ நான் இந்த தேங்காய் பால், கட்டிப்பால், ரெண்டாம் பாலெல்லாம் சேர்த்து இதில் நான் ஊற்றுறேன். இப்போ இதில் உப்பெல்லாம் பார்த்துட்டு எலுமிச்சம்பழம் புளிஞ்சு கரம் மசாலா கொஞ்சம் சேர்க்க போகிறோம். முருங்கைக்கீரை இருந்தால் கொஞ்சம் சேர்க்கலாம். எனக்கு முருங்கைக்கீரை இன்னைக்கு கிடைக்கல, முருங்கைக்காய் தான் இருந்தது. அதான் முருங்கைக்காய் போட்டு வைக்க. முருங்கைக்கீரை கட்டாயம் சேர்க்கணும் நண்டு குழம்புக்கு. நண்டு குழம்பு நல்லா கொதிக்குது. கொதித்து நுரையும் தள்ளுது. நான் இதில் கரம் மசாலா சேர்த்துட்டு அது பிறகு எலுமிச்சம்பழம் சேர்ப்பேன். இன்னும் கொஞ்சம் குழம்பு வத்தணும். இதில் நான் கரம் மசாலா சேர்க்குறேன். ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்க்குறேன். இது நானே இப்போ திரித்த கரம் மசாலா. உடனுடனே திரிச்சா அது கொஞ்சம் வாசமும் அதில் இந்த டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் இந்த குழம்பு வத்தணும். எலுமிச்சம்பழம் புளிய முன்னே நான் வந்து தக்காளி பழம் ஒன்று சேர்க்குறேன். இது தக்காளி பழம் கடைசியாக தான் நான் சேர்ப்பேன். இந்த முருங்கைக்காயில் கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்கும். அதனால இதில் நான் புளி சேர்க்க மாட்டேன். எலுமிச்சம்பழம் தான் சேர்ப்பேன். தக்காளி பழமும் ரொம்ப புளி தக்காளி இல்லை, அது கொஞ்சம் அரைக்காயாக தான் இருக்குது. இப்போ இது இன்னும் கொஞ்சம் கொதித்து வத்தணும். அது பிறகு தான் நான் எலுமிச்சம்பழம் புழிஞ்சி குழம்பை இறக்குவேன்.
நான் இதுக்கு முன்னே ஒரு நண்டு குழம்பு போட்டிருக்கிறேன் வீடியோவில். அது நான் எல்லாம் வறுத்து அரைச்சி சேர்த்துருக்குறேன். தேங்காய், வெங்காயம் எல்லாம் எண்ணெயில் வதக்கிட்டு அது பிறகு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துட்டு நான் வச்சுருக்கிறேன். இது நான் ஒன்றுமே நான் அரைச்சி ஒன்றுமே நான் சேர்க்கலை. இது சரியான சிம்பிளான ஒரு நண்டு குழம்பு. இது எங்கே போனாலும் இந்த குழம்பு நாங்கள் ஒரு ரோட்டடியில் கூட ஒரு கடையை கண்டுட்டு உடனே நண்டு வாங்கி வீட்டுக்கு அவசரமாக வந்து உடனே இந்த நண்டு குழம்பு செய்யலாம். இது வந்து பெரிய கஷ்டம்னு சொல்லி இல்லை. நான் எலுமிச்சம்பழத்தை இதில் சேர்க்குறேன். ஒரு எலுமிச்சம்பழம், தக்காளி பழமும் சேர்த்துருக்கப்படியே அதில் புளிப்பு எல்லாம் அளவாக இருக்கும். இந்த குழம்பு வந்து தண்ணியாக வேணும்னா இந்த பதத்தில் எடுத்துடலாம். இந்த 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 இதில் எடுத்துடலாம். கொஞ்சம் கட்டியாக தேவைன்னா இன்னும் கொஞ்சம் இறுக வைக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் இறுக்கமாக வைக்க போகிறோம். நாங்கள் என்ன சொதியும் வச்சுருக்கோம், அதோட சேர்த்து சாப்பிட. சொதி வீடியோவும் நான் உங்களுக்கு போட்டிருக்கிறோம், நண்டுண்ட காலோட சொதி வீடியோ. அதையும் பாருங்கள் நான் எப்படி செய்தேன்னு சொல்லி. அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் சொதி. நாங்கள் நண்டு குழம்பு வச்சா எப்படியும் ஒரு சொதி வைப்போம். இப்போ இன்னும் கொஞ்சம் வத்தின பிறகு நான் இந்த குழம்பு இறக்கிடுவேன். இந்த நண்டு குழம்பு நான் எப்படி செய்தேன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. சரியான சிம்பிளாக ஒன்றுமே நான் தேங்காய் வறுத்து அரைச்சி ஒன்றுமே நான் சேர்க்கலை. நண்டு எல்லாம் அதுக்குள்ளே எல்லாம் போட்டு பூண்டுலேருந்து எல்லாம் சேர்த்து தூள் வரைக்கும் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா அவிய விட்டு அது பிறகு பாலை சேர்த்து கரம் மசாலா சேர்த்து தக்காளி பழம் சேர்த்து எலுமிச்சம்பழம் போட்டு இறக்குறேன். இப்போ இந்த குழம்பு வேலை முடிஞ்சது. இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா நீங்களும் இதேமாதிரி செய்து பார்த்து எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.